Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்க்கானதை பார்க்க போகிறோம். ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்மளோட டெலிகிராம் சேனலில் போயிட்டுருக்கு. நம்ம 12th தமிழ்லேருந்து டெஸ்ட் பார்த்துட்டு இருக்கோம். 12th Tamil, 11th, 10th இது ஃபுல்லாக முடிச்சு இப்போ 6th வரைக்கும் வந்துட்டோம். ஓகேங்களா? 6th Tamil மட்டும் மிச்சம் இருக்குது. முடிஞ்சுன்னா இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 6ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 2 இயல் 3க்கான தேர்வு. ஓகேங்களா? நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த டெஸ்ட் பேட்ச் வரும்போது ஈஸியாக ஜாயின் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். கொஷின்ஸ் பார்க்கலாம். ஆழக்கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான். இது யாருடைய அடிகள்? பாரதியார், துரைராசு, சு சக்திவேல். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் துரைராசு அவர்கள். ஓகேங்களா? நானிலம் படைத்தவன் அப்படின்றதுல ஆழக்கடல்னா ஆழமான கடல் கூட கடந்து போனவன் தான் மனிதர்கள். அஞ்சும் சமர், சமர்னா போர். ஓகேங்களா? போரை கூட கடந்து போனான். போயிட்டு 4 நிலத்தை வந்து படைச்சான். 4 நிலம்ன்றது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். 4 நிலத்தை படைச்சான் அப்படின்றது மாதிரி வந்து எழுதியிருப்பார் முடியரசன் அவர்கள். முடியரசனுடைய இயற்பெயர் துரைராசு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி, விளையாட்டு பாடல்கள் நாட்டுப்புற பாடல்களுள் அடங்கும். இந்த கூற்று சரியா தவறா? விளையாட்டு பாடல்கள் நாட்டுப்புற பாடல்களுள் அடங்கும். இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இந்த கூற்று சரி. ஓகேங்களா? ஸோ வந்து தொழில் பாடல்கள், விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் எல்லாமே இந்த நாட்டுப்புற பாடல்களுக்குள்ளதான் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மூன்றாவது கேள்வி, ஆட்டின் பாலை கொடுத்து அதற்கு பண்டமாற்றாக எதனை பெற்றனர்? ஆட்டின் பாலை கொடுத்து அதற்கு பண்டமாற்று, பண்டமாற்றுனா ஒரு பொருளை கொடுத்து இன்னொன்று வாங்குறது. எதனை பெற்றனர்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா தானியத்தை பெற்றனர். ஓகேங்களா? நெல்லுக்கு பதிலாக உப்பை பெற்றனர் அப்படின்ற வரும். ஆட்டின் பாலிற்கு பதிலாக தானியத்தை பெற்றனர் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, பொருந்தாதது எது? இஞ்சி, மிளகு, மயில் தோகை, கற்பூரம். அதாவது வந்து இதில் என்ன ரீசனில் எதில் பொருந்தாததுன்றது நம்ம தான் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் நம்ம அனாலிசிஸ் போட்டுருக்கோம் டெய்லி 10 நிமிஷம். அதில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் பொருந்தாதது எதுன்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் எதனால அந்த வார்த்தை பொருந்தாததுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதில் எது ஆன்சர் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து கெஸ் பண்ணி பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு கெஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கெஸ் பண்ணது கரெக்டாகன்னு செக் பண்ணுங்கள். ஆன்சர் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் கற்பூரம். ஏன் அப்படின்னா இது வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஏற்றுமதியான பொருட்கள் இஞ்சி, மிளகு, மயில் தொகை எல்லாமே. கற்பூரம் அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டது சீனாலேருந்து. ஓகேங்களா? கற்பூரம், கண்ணாடி, பட்டுன்னு படிச்சிருப்போம். ஸோ இது இறக்குமதி செய்யப்பட்ட பொருள். இது மூன்றும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அஞ்சாவது கேள்வி, டெபிட் கார்டு என்பதன் தமிழ் சொல் என்ன? இது வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன்ஸ் இருக்காது. ஏன்னா டெபிட் கார்டு அப்படின்னு சொன்னால் நமக்கு தமிழில் தெரியணும். ஓகேங்களா? மற்ற கொஷின்ஸ்க்கு இப்போ பாடல் அடிகள் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆப்ஷன்ஸ் கொடுத்துப்போம். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னே ஆன்சர் தெரியணும், டவுட்லாம் இருக்கவே கூடாது. ஆப்ஷன்ஸ் பார்த்தெல்லாம் கெஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பார்க்கலாமா? டெபிட் கார்டு அப்படின்றது என்னன்னு சொல்லுவோம்னா பற்று அட்டைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? டெபிட் கார்டு என்னன்னு சொல்லுவோம்? பற்று அட்டை. நெக்ஸ்ட்டு, இந்நூல் இதில் எந்த வகையான சுட்டு இடம்பெற்றுள்ளது? அகச்சுட்டு, புறச்சுட்டு, இரண்டும். ரெண்டில் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு புறச்சுட்டு இடம்பெற்றிருக்கின்றத சரியானது. ஓகேங்களா? புறச்சுட்டுனா என்னன்னா சுட்டு எழுத்துக்கள் ஆ, இ, உ. இது மூணில் ஃபஸ்ட்டு எது இருக்குன்னு செக் பண்ணணும். இங்கே ஈ இருக்குது, அப்போ ஈயே எடுத்துருங்க. ஓகேங்களா? ஈ எடுத்துட்டிங்கன்னா வெறும் நூல்னு வரும். இந்த இருக்குல்ல அப்படின்னு யோசிக்கிறேன். இந்துன்றது நம்ம ஜாயிண்டிங் வேர்டு, அதை எடுக்கக்கூடாது. அப்போ நூல் ஈயை எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த சுட்டு எழுத்தை எடுத்ததுக்கப்புறம் அந்த வார்த்தையை ரீட் பண்ணி பார்க்கணும். நூல் பொருள் இருந்துச்சு அப்படின்னா அது புறச்சுட்டு. ஓகேங்களா? ஸோ அந்த எழுத்தை எடுத்ததுக்கப்புறம் பொருள் இருந்தால் அது புறச்சுட்டு, பொருள் இல்லாமல் அந்த எழுத்தை எடுத்ததுக்கப்புறம் வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அது அகச்சுட்டு. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு அது அப்படின்ற வார்த்தையை எடுத்துக்கிறேன். இதில் வந்து சுட்டு எழுத்து வந்து ஆ, இது எடுத்ததுக்கப்புறம் தூண் மட்டும் இருக்குது, இதுக்கு பொருள் கிடையாது. அப்போ இது அகச்சுட்டு. ஓகேங்களா? புறச்சுட்டுன்றது வந்து அந்த எழுத்தை எடுத்ததுக்கப்புறமும் பொருள் இருக்கும். நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எங்கு உள்ளது? அதாவது இந்த இடத்துல நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கான்றது இந்த இயலில் வந்து உங்களுக்கு இருக்காது. ஓகேங்களா? ஸோ இந்த இதில் வந்து நீங்கள் ஆயத்த ஆடை பூங்கான்றதை மட்டும் பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து இது சம்மந்தமாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அந்த 8th புக்லேயே படிச்சுட்டு வந்திருக்கோம். நம்ம 8த்துலேருந்து தான் டெஸ்ட் அப்படியே அட்டன் பண்ணிட்டு வந்துருக்கோம். ஸோ 8த்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அது ஒரு ரீகாலாக இருக்கட்டும் தான் இந்த கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஓகேங்களா? ஓகே, தொடர்ந்து அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும். இது ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணவங்களுக்கு கொஞ்சம் ரஃபாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் ஒரு நியூஸ் வந்து புதுசாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆன்சர் பார்க்கலாம். இதுக்கு ஆப்ஷன்ஸ்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் வந்து திருப்பூர். திருப்பூரில் தான் நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது கேள்வி, சாரி எட்டாவது கேள்வி, நவமணிகளை வந்து வரிசைப்படுத்தி எழுதுகன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன அப்படின்னா நவமணிகளில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நவமணிகளில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ வந்து அதை பார்த்து வச்சுக்கோங்க. நான் அந்த கொஸ்டின் தான் எடுக்கலான்னு இருந்தேன். இருந்தாலும் ஒன் டைம் இன்ஃபார்ம் பண்ணிடலாம், அப்போ தான் நீங்கள் வந்து படிக்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு அகரவரிசைனே கொடுத்தலான்ட்டு கொடுத்தேன். அகரவரிசை தான் புக்லேயுமே இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே, பார்க்கலாமா? அகரவரிசைப்படுத்தி எழுதுக அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதுக்கு அகரவரிசை என்னன்றதை நீங்கள் எழுதிட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா நவமணிகளை அகரவரிசைப்படுத்தி எழுதுகளை ஃபர்ஸ்ட் வந்து கோமேதகம் வரும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா புஷ்பராகம் வரும். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா மாணிக்கம் வரும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா முத்துன்னு வரும். இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா காங்காச்சா தெளிவாக தெரிஞ்சாலே இது ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஃபர்ஸ்ட் காங்காச்சால என்ன வரும்? காதா வரும். அப்போ காவரிசையில் ஏதாச்சும் இருக்கா? இருக்குது. அப்போ அதுதான் ஃபர்ஸ்ட் கோமேதகம். ஃபர்ஸ்ட் எடுத்து தான் பார்க்கணும். காவரிசை. காவரிசை வந்து அதுதான் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? அடுத்த காங்காச்சா அப்படியே சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா தா நா பா தான் ஃபர்ஸ்ட் வரும். பா ஃபர்ஸ்ட் வரனால அப்போ இது செகண்ட். ஓகேங்களா? பாக்கு அடுத்து என்ன வரும்? மா வரும். ஓகேங்களா? அப்போ மா வரிசையில் ரெண்டு இருக்குது. ஒன்று மா இருக்குது, இன்னொன்று மூ இருக்குது. ஓகேங்களா? அப்போ மா மா மீ மீ வரிசை சொல்லி பார்க்கணும். மா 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 தான் அதுக்கு அடுத்து வரணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து தான் வந்து மூ வரும். அப்போ இது 4. இப்படி தான் வந்து அகர் வரிசைப்படுத்தணும். அகர் வரிசைப்படுத்தி எழுதுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம காங்காச்சா தெளிவாக தெரியணும். ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். அடுத்ததுக்கு சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சாரி. ஓகே, ஒன்பதாவது கேள்வி பாருங்க. ஃபெரிஸ் என்பதோட தமிழ்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபெரிஸ் என்பதன் தமிழ்ச்சொல் தருக. ஆப்ஷன்ஸ் பாரம்பரியம், பயண படகுகள், பயண கப்பல்கள், கடல் பயணம். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா பயண படகுகள் அப்படின்றதா சரியானது. ஓகேங்களா? ஃபெரிஸ் அப்படின்னா பயண படகுகள். நெக்ஸ்ட்டு 10வது கேள்வி, கரிகாலன் கட்டிய கல்லணையின் நீளம் எவ்வளவு? அதாவது இதில் ஒரு பாக்ஸில் கரிகாலன் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து டக்குன்னு கரிகாலன் வந்தோடனே நீங்கள் வந்து 9th தமிழில் படிச்சிருப்பீங்க. ஏன்னா நம்ம 12th தமிழில் தான் டெஸ்ட் வச்சுட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ 9th தமிழில் கரிகாலன் பற்றியும் அவங்கள கட்டின கல்லணையை பற்றியும் படிச்சிருப்பீங்க. அப்போ வந்து அதை ரீகால் பண்ண மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் அங்கே படிச்சோன்னே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கணும், நம்ம வந்து இந்த மாதிரி 9th படிச்சிருக்கோம், அதை ரீகால் பண்ணணும் ஞாபகம் வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ வந்து ஆன்சர் பார்க்கலாம். தொடர்ந்து அதனால தான் சொல்கிறேன், ஒரு பேட்சை தொடர்ந்து அட்டன் பண்ணவங்களுக்கு தான் வந்து அந்த கொஷின் எல்லாத்துக்கும் ஈஸியாக டக்குன்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ கல்லனோட நீளம் பார்க்கலாம். கல்லனோட நீளம் பார்த்தோன்னா 1080 அடி. ஓகேங்களா? 80ல் பாதி 40, அப்போ 40 to 60ன்றது அதோட அகலம். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்து 15 to 18ன்றது அதோட உயரம்ன்ற மாதிரி எப்படி இருப்பாங்க, நமக்கு அடிகளில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். 11வது கேள்வி, பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர், இது யாருடைய கூற்று? பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் யாருடைய கூற்றுன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். 10க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க ப்ளஸ் 11வது கொஷினுக்குரிய ஆன்சர், உங்களோட பேர், இதெல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு ரேங்க் லிஸ்ட் நம்மளோட டெலகிராம் சேனலில் உங்களுக்கு கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எப்பயுமே வந்து ஒவ்வொரு டெஸ்ட் பேட்ச்க்கு பின்னாடியுமே ஒவ்வொன்றையும் ரிவைஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அதாவது நம்ம ஏற்கனவே படித்ததில் ஏதாச்சும் ஒரு டாப்பிக்கில் ஒரு 5 நிமிஷம் ரிவைஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏன்னா ரிவைசிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? படிச்சிருப்போம், ரொம்ப நாள் ஆகும், அது மறந்துருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி ரிவைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி ரிவைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிள்ளை தமிழ் இருக்குல்ல, இதெல்லாம் பற்றி ரிவைஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஓகே, பார்க்கலாம். பிள்ளை தமிழ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா குமரகுருபரர் தான் முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் அப்படின்றத எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து நமக்கு வந்து செங்கீரை பருவம் அப்படின்னு ஒரு பருவத்தை தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம பாடல் பகுதி எந்த பருவம்னு கேட்பாங்க, செங்கீரை பருவம். ஓகேங்களா? ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, பிள்ளை தமிழை ஃபஸ்ட்டு அதை எழுதினவர் யாருன்னு கேட்டாங்கன்னா குமரகுருபரர். அவர் என்ன பிள்ளை தமிழ் எழுதியிருக்காருன்னா முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ். அடுத்து அவர் என்ன பருவம் வந்து நம்ம பாடல் புக்கில் இருக்குது அப்படின்னா செங்கீரை பருவம்ன்றது. அடுத்து நாலாவது பாயிண்ட், இது 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. ஓகேங்களா? இது அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அஞ்சாவது பிள்ளை தமிழ்ன்றது என்ன அப்படின்னு அர்த்தம்னா, இறைவனையோ தலைவரையோ அரசனையோ 3 பேர்த்தில் யாராச்சும் ஒருத்தரை பாட்டுடை தலைவனாக வச்சு பாடுவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அந்த பாட்டுடை தலைவனையும் குழந்தையாக பாவித்து பாடுவாங்க. அதனால தான் பிள்ளை தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பெயர் வந்து வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிள்ளை தமிழில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிள்ளை தமிழில் வந்து அந்த பிள்ளை குழந்தைகளாக இருக்கும்பாங்கல்ல, அந்த குழந்தைகளோட செயல்களை, ஓகேங்களா, அந்த செயல்களை பற்றி தான் பாடுவாங்க. ஓகேங்களா? அந்த குழந்தைகள் வந்து தவழும், எந்திரிக்கும், நடக்கும், இந்த மாதிரி செயல்கள். ஓகேங்களா? இதெல்லாம் பற்றிலாம் பாடுவாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏழாவது மொத்தம் வந்து இதில் எத்தனை பருவங்கள் இருக்கும்னா 10 பருவங்கள் இருக்கும். ஓகேங்களா? எத்தனை பருவங்கள்? 10 பருவங்கள் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு பருவத்துக்கும் வந்து 10 10 பாடல் இருக்கும். டோட்டலாக அப்படி பார்த்தோம்னா 100 பாடல்கள். ஓகேங்களா? ஓகே, ஒவ்வொரு பருவத்துக்கும் 10 10 பாடல், மொத்தம் 10 பருவங்கள் இருக்கும். ஓகேங்களா? அப்போ 10 × 10 100. ஓகேங்களா? 100 பாடல்கள் இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 8. இதில் என்ன அப்படின்னா ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் பார்த்தோன்னா 7 பருவங்கள். ஓகேங்களா? வித்தியாசமான பருவங்கள் 3 பருவங்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது ஒன்பதாவது பாயிண்ட். ஒன்பதாவது பாயிண்ட் என்னன்னா அந்த வித்தியாசமான பாயிண்ட் என்னன்றதை பார்க்கணும். ஓகேங்களா? ஆண்பால் பிள்ளை தமிழ்னா சிற்றில், சிறுபறை, சிறுதேர்னு சொல்லுவோம். பெண்பால் பிள்ளை தமிழ்னா கலங்கு, அம்மானை, ஊசல்னு சொல்லுவோம். இது 3 மட்டும் தான் வித்தியாசமாக இருக்கும், மற்ற எல்லாமே பொருத்தமாக இருக்கும். ஃபஸ்ட்டு 7 பருவங்களுமே 2 பேத்துக்குமே சேமாக தான் இருக்கும். அடுத்த 3 பருவங்கள் மட்டும்தான் மாறும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா 10வது பாயிண்ட். இதெல்லாம் வந்து நம்மளோட பாயிண்ட்டாக சொல்ல சொல்ல ரீகால் பண்ணுறதுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ வந்து ரீகால் பண்ணிக்கிட்டே வாங்க.
குமரகுருபரரோட காலம்னு பார்த்தோம் அப்படின்னா 17ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? குமரகுருபரரோட காலம் என்ன? 17ஆம் நூற்றாண்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு என்னென்ன மொழிகள் தெரியும்னா தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி மொழி தெரியும். ஓகேங்களா? இந்த இந்துஸ்தானின்றது மோஸ்ட்லி வந்து இவருக்கு மட்டும் வரும். ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரி ஒரு சிலருக்கு மட்டுமே வரக்கூடிய நூல்கள் மொழிகள்லாம் இருக்கும். அந்த மொழிகள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, கூற்றுக்காரம்னு கேட்பாங்க. ஸோ வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ இவருக்கு என்னென்ன மொழி தெரியும்னா தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி மொழிகள் தெரியும். இவர் இயற்றின மற்ற நூல்கள் என்ன அப்படின்றது 12வது பாயிண்டாக பார்க்கலாம். என்னென்ன நூல்கள் இயற்றியிருக்காருன்னா கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை அப்படின்ற பாடலாம் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அந்த பொதுவான பருவங்கள்னு சொல்லி பார்த்தோம்ல ஒரு 7 பருவங்கள். அது என்னென்ன பருவங்கள்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு காப்புன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். சாரி, காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, மொத்தம், வருகை, அம்புலி. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து 2 பேருக்கும், ஆண்பார் பிள்ளை தமிழுக்கும் வரும், பெண்பார் பிள்ளை தமிழுக்கும் இந்த 7 பருவங்கள் வந்து பொதுவானது. ஓகேங்களா? ஸோ வந்து அடுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத நான் சொன்னேன். கடைசி 3 பருவங்கள் வந்து 2 பேத்துக்குமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிற்றில் சிறுபறை சிறுதேர், கலங்கு அம்மானை ஊசல் அப்படின்றது. ஓகேங்களா? ஓகே, மொத்தம் வந்து இதில் ஒரு 13 பாயிண்ட்ஸ் பார்த்துருக்கோம். இந்த 13 பாயிண்ட்ஸ் யாரை பற்றினது? குமரகுருபரர் பற்றியது. ஓகேங்களா? இந்த குமரகுருபரர் பற்றி நம்ம வந்து பார்க்கும்போது வந்து எப்படி இருக்கும் புரியும். ஓகேங்களா? ஈஸியாக வந்து டக்குன்னு வந்து புரிஞ்சுக்கலாம். இவ்வளோ தான் டோட்டல் டீட்டெயிலும் வந்து அதில் இருக்கும் ஸ்கூல் புக்ஸில். ஓகேங்களா? ஸ்கூல் புக்ஸில் இருக்கும், எடுத்து செக் பண்ணி பாருங்கள். முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் அப்படின்ற தலைப்பே இருக்கும். ஓகேங்களா? எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ரிப்பீட்டடாக கொஷின் வரக்கூடிய ஒரு ஏரியா இது, ஒரு ரிவைஸாக இருந்திருக்கும் நம்புறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.